வரலட்சுமிவிரதம் ஆடி மாதம் வரும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தேவியை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாளாகும். இந்த புனிதமான நாளில் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த விரதத்திற்கு பின்னால் ஒரு அழகான பக்தி பெருங்கதை உள்ளது. வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். பண்டைய காலத்தில் குந்தினாபுரம் என்ற அழகிய நகரில் சாருமதி என்ற பக்தியான பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் மகாலட்சுமியின் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தாள். தன் கணவரையும் மாமனார் மாமியாரையும் தெய்வமாக மதித்து பணிவிடை செய்வதில் அவள் சிறந்தவளாக இருந்தாள். ஒரு நாள் இரவு சாருமதியின் கனவில் மகாலட்சுமி வரலட்சுமியின் வடிவில் தோன்றினாள். சாருமதி, உனது பக்தியால் நான் மிகவும் மகிழ்ந்தேன். ஆடி மாத பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமையில் எனக்கு விரதம் இரு. உன் விருப்பங்களை நிறைவேற்றுகிறேன் என்று அருளினார். பின்னர் விரதம் இருக்கும் முறையையும் விளக்கினார் சாருமதியிடம். தனது கனவை பற்றி கணவரிடம் கூறிய சாருமதி வரலட்சுமி விரதம் இருக்க முடிவு செய்தாள். அவள் தனது தோழிகளையும் அண்டை வீட்டு பெண்களையும் அழைத்து விரதத்தின் மகிமையையும் முறையையும் எடுத்துரைத்தார். அனைவரும் ஒன்று கூடி மகாலட்சுமிக்கு பக்தி சிரத்தையுடன் பூஜை செய்தனர். பூஜை முடிந்ததும் பெண்கள் தங்கள் கைகளில் மஞ்சள் கயிறை கட்டிக்கொண்டனர். விரதத்தின் முடிவில் அவர்கள் எழுந்தபோது அவர்கள் அணிந்திருந்த எளிய ஆபரணங்களாக மாறின. அவர்களின் வீடுகளில் செல்வம், தானியம் மற்றும் பலவிதமான வளங்களால் நிரம்பின. இந்த அற்புதங்களைக் கண்டு அனைவரும் மகாலட்சுமியின் கருணையை வியந்து போற்றினர். சாருமதியின் பக்தியால் மகாலட்சுமி அருளிய இந்த வரலட்சுமி விரதம் இன்று வரை உலகம் முழுவதும் உள்ள பெண்களால் பக்தி சிரத்தையுடன் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த விரதம் நம்பிக்கையையும் பக்தியையும் வெளிப்படுத்தி மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும் ஒரு மங்களமான பாரம்பரியமாகும்.